ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்பில் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து இதுவரை நடத்தி, இதுவரை சுமந்து, இதுவரை பாதுகாத்து கொண்டு வருகிற நல்ல தெய்வத்தை நான் நீங்கள் ரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நாங்கள் ஒவ்வொரு காலங்களும் எதிர்பார்க்கிறோம், எங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, எங்களோட வாழ்க்கையில் ஒரு அதிசயமான காரியங்கள் நடக்காதா, எங்களுடைய வாழ்வில் உயர்வின் மேன்மைகள் வராதா என்று நாங்கள் பல போராட்டத்துக்குள்ளாய் முகம் கொடுத்து போராடி வருகிறோம். எனவே எங்களுடைய போராட்டங்களுக்கு கர்த்தர் முடிவை கொண்டு தர அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். காரணம், தேவன் வார்த்தையில் வேதாகமத்தில் சொல்ல வார்த்தைகளை நம்ம கை கொள்ளுகிற போது, அந்த வார்த்தைகளின்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிற போது, ஆண்டவர் என்னை உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே தான் யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியத்தில் இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளை கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றார். எனவே அவன் ஒரு காரியத்தை முன்வைக்கிறான், உங்களை நீங்கள் பரிசுத்தமாக்கி கொள்ளுங்கள். எங்களுடைய வாழ்க்கையில் தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்து கொள்ளுகிற போது கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே பரிசுத்தம் என்பது, நாம் பரிசுத்தம் இல்லாமல் முதலாவது நம் தேவனை தரிசிக்க முடியாது. பிரியமான தேவ பிள்ளைகளை, எந்த வழியிலே நான் வழி விலகி வாழ்கிறேன் என்பதை தேவ பிள்ளைகள் நிதானித்து நடக்க வேண்டும். நான் பரிசுத்தம் உள்ளவனாய் வாழ வேண்டும், பரிசுத்த நிலை அடைய வேண்டும், பரிசுத்தமாய் பேச வேண்டும், பரிசுத்தமாய் பார்க்க வேண்டும், பரிசுத்தமாக மற்றவரோடு பழகிக் கொள்ள வேண்டும். அந்த எண்ணங்களை நாம் தேவ பிள்ளைகள் எங்களுக்குள் அனுதினமும் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நான் தேவனை தரிசித்துக் கொள்ள முடியும். இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பொறாமைகள், எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற மேட்டிமைகள், எங்களோட வாழ்க்கையில் எரிச்சல்கள், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான தீய நோக்கங்கள் எல்லாவற்றையும் நான் களைந்து போட்டு கடவுள் எங்களை ஆசீர்வதிக்கும்படி, அற்புதங்கள் செய்யும்படி நாம் காத்திருக்க கர்த்தர் விரும்புகிறார். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் விரும்பாததை நாங்கள் விரும்பக்கூடாது, தேவன் வெறுக்கிறதை நாங்கள் வெறுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிரியமான தேவ பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் வரும். எனவே அதனால தான் சொல்ல, இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டால் கடவுள் நாளை உங்கள் நாள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார் என்றார். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த நிலை நான் அடைகிற போது, பரிசுத்தமாய் வாழுகிற போது, பரிசுத்தமாய் நான் தேவனை தேடுகிற போது, அந்த நல்ல பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும், உங்களுடைய தொழிலில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமா, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமா, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமா, உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரயாணங்களில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முதலாவது பரிசுத்தமாக்கி கொள்ளுங்கள். பரிசுத்தம் என்பது நாம் சிந்திக்கிறதும் சில நேரங்களிலே பாவங்களை கொண்டு வரும். மற்ற மனுஷனுடைய வளர்ச்சியை குறித்து பொறாமை உள்ளவர்களாக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் மனம் திரும்பணும். மற்றவருடைய உயர்வை குறித்து எரிச்சல் உள்ளவனாக இருந்தால் நாங்கள் மனம் திரும்பணும். ஏனென்றால் தேவனுக்கு விருப்பம் எல்லாரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவது. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளோட வாழ்க்கையிலே தேவன் விரும்பாத காரியம் எதுவாக இருந்தாலும் நான் ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே இந்த இடத்தில் நான் வழி விலகி இருக்கிறேன், இந்த இடத்தில் உம்மை விட்டு தூரமாய் இருக்கிறேன் என்று நாங்கள் மனச்சாட்சியின் படி நம்மை நாம் நிதானித்துக் கொண்டு நான் தேவ பக்கமாய் திரும்புவோமாயிருந்தால் கடவுள் நிச்சயமாய் என் வாழ்க்கையிலும் கூட வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் அற்புதங்களை செய்கிற கடவுள், அற்புதமாய் நடத்துகிற கடவுள். ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலும் அவரை நம்புகிற பிள்ளைகளோட வாழ்க்கையில, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில, அவருக்காக எதிர்பார்த்து காத்திருக்க ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் அவர் நிச்சயமான அற்புதங்களை செய்வார். அவர் செய்கிற அற்புதங்கள் எப்படிப்பட்ட தெய்வமா, மனுஷங்கள் கிரகிக்க கூடாத பெரிய அற்புதங்களை செய்வார்.
என்னுடைய திராணிக்கு மேலான பெரிய அற்புதங்களை செய்வார். என்னுடைய தகுதிக்கு மேலான பெரிய அற்புதங்களை செய்வார். அதை பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும், இதை கர்த்தரால் ஆயிற்று காண்படி எங்கள் கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கத்தக்கதான அற்புதங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னுடைய ஆண்டவர் மலடியை பிள்ளைத்தாச்சாக்கி பார்த்து சந்தோஷப்படுகிற கர்த்தர், தரித்திரனை ஐஸ்வர்யமாய் மாற்றி ஆசீர்வதிக்கிற கர்த்தர், இன்றைக்கு முடவனை இன்றைக்கு நடக்க பண்ணி அற்புதங்களை செய்து அதிசயமாய் பார்க்கிற கடவுள் நம்முடைய ஆண்டவர். பிரியமான தேவ பிள்ளைகளை, அவரால் முடியும் அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய. அதற்கு நான் தகுதி உள்ளவனாய் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுகிற போது கர்த்தர் நிச்சயமாய் என் வாழ்க்கையிலும் கூட வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார். பிரியமான தேவ பிள்ளைகள், கர்த்தரை போல நல்ல தெய்வம், அவரை போல அற்புதங்கள் செய்கிறது இந்த உலகத்தில் யாருமே இல்லை. நான் கண்ட தெய்வங்களிலே ஆண்டவரை போல அற்புதமாக, அதிசயமாக, ஆச்சரியமாக அவரை நம்புகிற மனுஷோட வாழ்க்கையில் அவர் செய்கிற மேன்மைகளை போல எங்கும் நான் கண்டதில்லை. எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்க நீங்க யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை தேவனுக்கு முன்பாய் பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. உங்களுடைய பேச்சிலே சுத்தம் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய பேச்சை தேவனுக்கு முன்பாய் பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. உங்களுடைய சிந்தனைகளை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. உங்களுடைய எண்ணங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. உங்களுடைய கிரியைகளை பரிசுத்தப்படுத்த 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 தேவன் என் வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதமாக, அதிசயமாக, ஆச்சரியமாய் நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கண்டு யாராக இருந்தாலும் உங்களுடைய நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, எந்த இடத்துல நான் தவறி இருக்கிறேன், எந்த இடத்துல நான் விழுந்திருக்கிறேன், எந்த இடத்துல நான் ஆண்டவர் நெருங்க வேண்டும், அதை எனக்கு காண்பித்துக் கொடும் என்று சொல்லி அவர் சமூகத்தில் திரும்புவீர்கள் என்றால் நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். நிச்சயமான அற்புதங்களை காண்பீர்கள். இதுவரை கண்டிராத, இதுவரை கேட்டிராத, இதுவரை அடைந்திராத அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். நிச்சயமாய் நடக்கும். நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் ஆயத்தமாய் இருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தங்களை தாங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொண்டு ஆண்டவரே, நாளை இதனுடைய அற்புதத்துக்காய் காத்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அதிசயங்களை செய்யும்படியாக செபிக்கிறோம். ஆச்சரியங்களை செய்யும்படியாக செபிக்கிறோம். வல்லகரம் ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே, இது கர்த்தரால் ஆயிற்று காண்பது எங்களுக்கு ஆச்சரியம் என்று சொல்லத்தக்கதாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த சத்தத்தை கீழ்ப்படுகிற யாவர் மேலும் உடைய கிருபையுடைய ஆசீர்வாதம் தங்கும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நாளை உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். God bless you. கர்த்தரை நம்புங்கள், பிழைப்பீர்கள்.